நான் வந்து இப்போது வணக்கம் ராணி கிச்சன். இப்போ வந்து நான் மட்டன் குருமா பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு 3/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். கழுவி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் 4 வெங்காயம் சின்ன சின்னது நான் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். அதே போல் 4 தக்காளி எடுத்திருக்கேன், அதான் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். 4 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன், சின்ன டீஸ்பூனில் மிளகாத்தூள், ஒரு மூடி தேங்காய், பட்டை லவங்கம், தேவையான உப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போ ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன், போட்டுட்டேன், பொரியுது. இப்போ நான் வெங்காயம் போடுறேன். நல்லா வதங்கின பேர் தக்காளி போடுவோம். மட்டன் குருமா நல்லா வதங்கிடுச்சு. நான் தக்காளி 4 தக்காளி போட்டிருக்கேன் இல்லையா, அதை குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கிறேன், அதை போடுறேன். அதுவும் போட்டு வதங்கட்டும். அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். அது கூட கொஞ்சம் தேவையான உப்பு கலக்கி விட்டு கொஞ்சம் வதங்கட்டும். கொதிக்குது, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ தேவையான குழம்பு மிளகாத்தூள் குருமாவுக்கு. குக்கரை மூட போகிறேன். நான் வந்து இளங்கறியாக வாங்கியிருக்கேன், அதனால் 3 விசில் வைக்கிறேன். நல்லா நீங்கள் ரப்பாகிற கறிக்கு 4 விசில் 5 விசில் விட்டுடலாம். மூடி போட்டுறேன். 4 விசில் வந்ததும் 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடுறேன் நான். இப்போ நான் திறந்து பார்க்க போகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த தேங்காய் போட்டு ஒரே கொதி சரியாயிடும். ஒரு கொதி போட்டு அப்படியே இறக்க வேண்டியது தான். ராணி கிச்சனை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.